இரவு படுக்கும் முன் ஒரு பல் பூண்டு சாப்பிடுவதால் கிடைக்கும் நன்மைகள். இப்ப எல்லாருமே உடம்புல உள்ள பிரச்சனைகளுக்கு இயற்கையான முறையில தீர்வு காண விரும்புறாங்க. உடல்நல பிரச்சனைகளுக்கு தீர்வு காண பல இயற்கையான வழிகள் இருக்கு. அதுல ஒரு அற்புதமான இயற்கை பொருள் தான் பூண்டு. பூண்டுல ஏராளமான மருத்துவ குணங்கள் நிறைஞ்சிருக்கு. அதனால அந்த பூண்டை தினமும் உணவுல சேர்த்துக்கிட்டு வர்றது நல்லது. இரவு படுக்கிறதுக்கு முன்னாடி ஒரு பல் பூண்டு சாப்பிட்றதால நம்ம உடம்புக்கு எண்ணற்ற நன்மைகள் கிடைக்குது. அது என்னன்னு இப்ப பார்க்கலாம். உடம்புல இரத்த உறைவு ஏற்பட்டு அதனால இரத்த ஓட்டத்துல இடையூறு ஏற்படுறத தடுக்கணும்னா இரவு ஒரு பல் பூண்டு சாப்பிட்றது நல்லது. சளி இல்லைன்னா இருமலால அவஸ்தைப்படுறவங்க இரவு படுக்கிறதுக்கு முன்னாடி ஒரு பல் பூண்டு சாப்பிட்டா சளி மற்றும் இருமலில் இருந்து விரைவா விடுபட முடியும். பூண்டு வாயு தொல்லையிலேருந்து விடுதலை அளிக்குது. அதுக்காக பூண்டை அளவுக்கு அதிகமாகவும் சாப்பிடக்கூடாது. எனவே வாயு தொல்லை அதிகமாக இருந்ததுன்னா இரவு படுக்கிறதுக்கு முன்னாடி ஒரு பல் பூண்டு சாப்பிடுங்க. வாயு தொல்லை விரைவா மறைஞ்சிடும். பூண்டுல புற்றுநோய் எதிர்ப்பு பொருட்கள் அதிகமா இருக்கு. இரவு படுக்கிறதுக்கு முன்னாடி ஒரு பல் பூண்டு சாப்பிட்டு வந்தா புற்றுநோயோட அபாயத்தில இருந்து நாம மீண்டிட முடியும். இது உடம்புல புற்றுநோய் வராம தடுக்குது. காது அல்லது பாதங்கள்ல பூஞ்சை தொற்றுகள் இருந்தா ஒரு பூண்டை நல்லா அரைச்சி அதோட சாறை அந்த இடத்துல விடணும். இப்படி செஞ்சா பூஞ்சை தொற்று விரைவா மறைஞ்சிடும். இதய குழாயான தமனிகளில் கொழுப்புகள் படிஞ்சு அடைப்பு ஏற்படாமல் இருக்கணும்னா உடம்புல கொலஸ்ட்ரால் அளவை கட்டுப்பாட்டோட வச்சுக்கணும். அதுக்கு கொலஸ்ட்ரால் பிரச்சனை இருக்கிறவங்க இரவு படுக்கிறதுக்கு முன்னாடி ஒரு பல் பூண்டு சாப்பிட்றது நல்லது. பூண்டை கொண்டு உடல்நல பிரச்சனைக்கு தீர்வு காண நினைக்கிறதுக்கு முன்னாடி மருத்துவரை கலந்தாலோசித்து அதுக்கப்புறமா இதை பயன்படுத்துறது நல்லது. ஏன்னா சிலருக்கு பூண்டு வயிற்று எரிச்சல், செரிமான பிரச்சனை இதெல்லாம் உண்டாக்கிடும். அப்புறம் முக்கியமான விஷயம் ஒன்று, இரவு படுக்க போறதுக்கு முன்னாடி ஒரு பல் பூண்டு சாப்பிட்டதுக்கு அப்புறமா ஒரு டம்ளர் தண்ணியை உடனே குடிச்சிடணும். மேலும் இது போல பயனுள்ள மருத்துவ வீடியோக்களை பெற கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனையும் அதுக்கு பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் அழுத்த மறந்துடாதீங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா ஷேர் செய்ய மறக்காதீங்க.